நிலத்தடி நீர் பற்றாக்குறை, காலநிலை ஆகிய சவால்களை தமிழ்நாடு சமாளித்தால் சமாளித்தால் வேளாண்மை அதை சார்ந்த துறைகளில் விரைவான வளர்ச்சியை அடைய முடியும் என்று பொருளாதார ஆய்வறிக்கையில் கணிக்கப்பட்டுள்ளது. இவற்றை எதிர்கொள்ள ஏதுவான திட்டங்கள் தொடர்ந்து தீட்டப்பட்டு வளர்ச்சியினை எட்ட அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திராவிட மாடல் என்பது எதையும் உருவாக்கும், எதையும் சீர் செய்யும், எதையும் ஒன்றிணைக்கும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறியது போல் திராவிட மாடல் உழவர்களுக்கு பல சிறப்பான திட்டங்களை உருவாக்கி வருகிறது. இயற்கை சீற்றங்களால் சிதைக்கப்பட்ட விளைநிலங்களில் இருந்த மணல் திட்டுகளை அகற்றி சீர் செய்துள்ளது. அனைத்து திட்டங்களையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சியினை உறுதி செய்ததுதான் திராவிட மாடல் ஆட்சி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேளாண் நிதி அறிக்கை தயாரிப்பது தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடந்த நான்கு ஆண்டுகளும் நடத்தியது போலவே இந்த ஆண்டும் மாநிலம் முழுவதும் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அவற்றில் கலந்து கொண்ட பல்வேறு மாவட்டங்களின் உழவர்கள், விவசாய சங்கங்கள், இயற்கை உழவர்கள், கரும்பு விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், விவசாய இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கம், வேளாண் இயந்திரங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் ஆகியவற்றின் பிரதிநிதிகள், விதை உற்பத்தியாளர்கள், வேளாண் முட்டைப்பால் உற்பத்தியாளர்கள், கடல்சார் மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள், வேளாண் வல்லுநர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் ஆகியோரின் கருத்துக்களை நேரடியாகவும் மின்னஞ்சல் மனுக்கள் மூலமாகவும் பெற்று அவற்றை கூறப்பட்டுள்ள கூறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் உழவர்களின் தேவைகளை நிறைவேற்றும் நோக்கத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய வேளாண் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வேளாண் நிதி அறிக்கையில் உழவர்களின் தேவைகளை நிறைவேற்றும் புதிய திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு உழவர் நலம் மேம்படும் வகையில் செயல்படுத்தப்பட உள்ளன. இந்த நிதி அறிக்கை வேளாண் பெருமக்கள் மிடுக்காக நடைபோட்டு மகிழ்ச்சி அடையும் விதமாக புது பொலிவுடன் சிறப்பான திட்டங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.